ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஐயா, நான் நீங்க செலுத்த போறது வாக்கு இல்லை, அது ஒரு விரல் புரட்சி. அது நீங்கள் செய்ய போவது ஒரு விரல் புரட்சி. உலக அரங்கிலே மறுபடியும் நம்முடைய நாடு தலை நிமிர்ந்து நிற்க முடியும் என்பதை இந்த பத்து ஆண்டுகள்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு காண்பித்திருக்கின்றார்கள். மோடி அவர்களுடைய நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்ல முதல் உறுப்பினராக coimbatore இருக்க வேண்டும் என்று நிற்கின்றோம். பதினாறு நாட்கள் இந்த தேசத்திற்காக நாம் வேலை செய்தால் மோடி அவர்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகள் நமக்காக வேலை செய்வார். அன்பு சகோதர சகோதரிகளே,
விஜய் படத்தில் வருவது போல பொதுமக்கள் வாக்களிப்பது ஒரு விரல் புரட்சி. துடியலூரில் அண்ணாமலை பிரச்சாரம். kovai பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை நேற்று இரவு kovai துடியலூரில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அண்ணாமலை,
மிக எழுச்சியாக நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் நடக்காம காத்திருக்கிறது என்கின்ற நம்பிக்கையோடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சியில் அமரப் போகின்றார்கள் என்கின்ற வேட்கையோடு இங்கு இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய நாட்டை உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய நம் அனைவருக்கும் கூட தெரியும், கடந்த பத்தாண்டுகளாக ஒரு அற்புதமான ஆட்சியை நடத்தி காட்டியிருக்கின்றோம். இந்திய ஜனநாயகத்திலே நேர்மையான ஒரு ஆட்சி, வெளிப்படைத்தன்மையான ஒரு ஆட்சி, ஏழை மக்களை மையப்படுத்திய ஒரு ஆட்சி, பெண்களை மையப்படுத்திய ஒரு ஆட்சி, இளைஞர்களை மையப்படுத்திய ஒரு ஆட்சி, வறுமை கோட்டிற்கு கீழே யார் இருக்கிறாங்களோ அவங்களை மையப்படுத்திய ஒரு ஆட்சி. நாட்டினுடைய பிரதமர் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து இந்த நாட்டிற்குரிய வளர்ச்சிக்காக முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி இந்திய நாடு மறுபடியும் உலக அரங்கிலே உலக அரங்கிலே மறுபடியும் நம்முடைய நாடு தலை நிமிர்ந்து நிற்க முடியும் என்பதை இந்த பத்து ஆண்டுகள்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு காண்பித்திருக்கின்றார்கள். இன்னைக்கு நாம் அனைவரும் கூட ஒரே வார்த்தையில நின்று கொண்டிருக்கின்றோம். மீண்டும் மோடி, வேண்டும் மோடி என்கின்ற ஒற்றை கருத்துல மறுபடியும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சியில அமர வைக்க வேண்டும் என்கின்ற வேட்கையில் நின்று கொண்டிருக்கின்றோம். coimbatore மட்டும் விதிவிலக்குங்களா? எப்பொழுதும் தேசியத்தின் பக்கம் நிற்கக்கூடிய coimbatore இந்த முறை நிமிர்ந்து நிற்கிறது. மோடி அவர்களுடைய நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்ல முதல் உறுப்பினராக coimbatore இருக்க வேண்டும் என்று நிற்கின்றோம். மோடியினுடைய வளர்ச்சி இந்தியாவுடைய வளர்ச்சியில கோயம்புத்தூருடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று நிற்கின்றோம். இந்த நகரம் இருபது ஆண்டுகளாக இதற்காக காத்திருக்கிறது, நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறது. ஐந்து ஆண்டுகள் மோடி அவர்கள் இருக்கும் பொழுது முழுமையான வளர்ச்சியை coimbatore பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதனால் தான் தன்னெழுச்சியாக எல்லோரும் சேர்ந்து நிற்கின்றோம். உங்களுடைய வேட்பாளராக, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களுடைய அன்பு தம்பி இந்த அண்ணாமலை உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஐயா, நான் நீங்க செலுத்த போறது வாக்கு இல்லை, அது ஒரு விரல் புரட்சி. அது நீங்கள் செய்ய போவது ஒரு விரல் புரட்சி. தமிழகத்தினுடைய அரசியல் களத்திலே ஒரு மாற்று அரசியல் வேண்டும் என்பதற்காக நீங்கள் வாக்களிக்க இருக்கின்றீர்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களும் இன்னும் வலிமையாக, இன்னும் பலமாக, இன்னும் ஆழமாக வந்து அமர வேண்டும் என்பதற்காக நான் நின்று கொண்டிருக்கின்றேன். சகோதர சகோதரர், coimbatore முழுவதும் இந்த எழுச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் எதிர்பார்க்கின்றோம், இங்கே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும், கோயம்புத்தூருடைய வளர்ச்சி முழுமையாக இருக்க வேண்டும். ஏன் இந்திய நகரத்திலே பெருநகரமாக இல்லை, உலக வரைபடத்திலே ஒரு முக்கிய நகரமாக coimbatore இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதற்கான எல்லா சக்தியும் கோயம்புத்தூர்ல இருக்கு. அப்படிப்பட்ட மனிதர்கள் கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. மறுபடியும் இழந்த பொலிவை கோயம்புத்தூருக்கு மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா தலைவர்களும் தொண்டர்களும் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். பொதுமக்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். தன்னெழுச்சியாக பொதுமக்கள் நிற்கிறேன். இன்னைக்கு நான் உங்களிடம் வைக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள், இன்னும் பதினாறு நாள்ல தேர்தல் நடக்க இருக்கிறது. பதினாறு நாட்கள். ஒரு வேட்பாளராக, ஒரு தனி மனிதனாக எல்லோருக்கும் சென்று சந்திப்பது கஷ்டம். ஒரு கட்சியாக, எந்த கட்சியாக இருந்தாலும் எல்லோருக்கும் சென்று சந்திப்பது கஷ்டம். ஆனா நீங்க இன்னைக்கு வேட்பாளராக மாற வேண்டும் என்பது நான் உங்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள். ஓட்டு செலுத்துவதோடு வாக்களிப்பதோடு நம்முடைய கடமை கடமை முடிய போறது இல்லைங்க, கடமை முடிய போறதில்லை. நீங்கள் மனிதர்களை, நண்பர்களை கொண்டு வந்து, உறவினர்களை கொண்டு வந்து அவர்களை நீங்கள் வாக்களிக்க வைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். coimbatore செல்லக்கூடிய செய்தி முக்கியமான செய்திங்க. ஜூன் நான்காம் தேதி coimbatore மக்கள் நீங்கள் தமிழகத்திற்கு சொல்லக்கூடிய செய்தி அது மிக முக்கியமான செய்தி. அரசியல் மாற்றத்திற்கு, ஒரு அரசியல் மறுமலர்ச்சிக்கு, மாற்று அரசியலுக்கு நீங்கள் ஒரு செய்தி கொடுக்க போகின்றீர்கள். அடுத்த பதினாறு நாட்கள் நம்ம எல்லோரும் கூட எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்கணும் ஐயா. நம்ம வசிக்கக்கூடிய பகுதியில எல்லோரையும் சென்று பார்க்க வேண்டும். எல்லோரும் தாமரைக்கு வாக்கு சேகரிக்க வேண்டும். அடுத்த பதினாறு நாட்கள் முழுமையாக நாம் நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். காரணம், பதினாறு நாட்கள் இந்த தேசத்திற்காக நாம் வேலை செய்தால் மோடி அவர்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகள் நமக்காக வேலை செய்வார். அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய குழந்தைக்காக, அடுத்த தலைமுறைக்காக அடுத்த பதினாறு நாட்கள் முழுமையாக உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து நீங்கள் வேட்பாளராக மாற வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றேன். நம்முடைய முக்கியமான தலைவர்கள் இருக்கக்கூடிய பகுதி, குறிப்பாக துடியலூரை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி உரம் போட்டு வளர்ந்திருக்கக்கூடிய பகுதி. நம்முடைய முக்கியமான தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். மூத்த தலைவருடைய குரலாக பாராளுமன்றத்தில் அகில இந்திய அளவில் பொறுப்பில் இருக்கக்கூடிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய மரியாதை கலந்த நன்றிகளை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்து இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் காரணகர்த்தராக இருக்கக்கூடிய அண்ணன் நந்தகுமார் அவர்கள் இருக்கின்றார்கள். அருமை அக்கா வட்சரா அவர்கள் கடைசியாக எப்பொழுது மாமன்ற உறுப்பினராக இருந்தார்களோ இந்த பகுதிக்கு வளர்ச்சி வந்தது வட்சரா அக்கா அவர்கள் மாமன்ற உறுப்பினராக இருந்தது. எனக்கு அக்கா அவர்களுக்கு கூட நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய முன்னாள் மாவட்ட பொறுப்பாளர் பொறுப்பு என்கின்ற இளங்கோ வீட்டு இளங்கோவன், கிளை தலைவர்கள் முத்துக்குமார், அருண், சக்திவேல் முருகன், தமிழ் மாநில காங்கிரஸ் பகுதி தலைவர் ரஃபீக் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் பாஸ்கர் அவர்கள், ஓபிஎஸ் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுப்ரீம் இளங்கோ அவர்கள், இந்த பகுதியிலே மிக முக்கிய தலைவராக இருந்த நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைத்த அண்ணன் விஸ்வநாத் அவர்கள், ராஜ்குமார் அவர்கள், ஜெயவேல் அவர்கள், வெங்கட் நாராயணன் அவர்கள், இங்கு இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர்கள், ஐஜேகே கட்சி நின்று கொண்டிருக்கின்றார்கள் தலைவர்கள் தொண்டர்களோடு, பாட்டாளி மக்கள் கட்சி நின்று கொண்டிருக்கின்றார்கள் தலைவர்கள் தொண்டர்களோடு, நம்முடைய எல்லா கூட்டணி கட்சிகளும் கூட தங்களுடைய வேட்பாளர் நிற்கின்றார்கள், கோவையினுடைய மாற்றத்திற்காக நிற்கின்றார்கள் என்று கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லா கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் தொண்டர்களுக்கு நன்றி தெரிவித்து, மிக முக்கியமாக பொதுமக்கள், அரசியலே தெரியாதுங்க, அரசியல் கட்சியை சாரவில்லை, அரசியல் என்றால் சாக்கடை, அரசியல் என்றால் குப்பை, அரசியல் பக்கம் வரமாட்டேன் என்று நினைத்த பொதுமக்கள் என்று களத்துக்கு வந்திருக்கின்றீர்கள். அரசியலை மாற்ற வேண்டும் என்று இருக்கின்றீர்கள். உங்களுக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம். ஐயா, பத்து மணிக்கு நம்முடைய பிரச்சாரத்தை முடிக்க வேண்டும், நேரம் பத்தாகிவிட்டது. அதனால் இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் கூட நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா தலைவர்களுக்கும் கூட நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மறந்து விடாதீர்கள், அடுத்த பதினாறு நாட்கள் நீங்கள் வேட்பாளர் என்பதை மறந்து விடாதீர்கள். வெற்றியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். மோடியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். coimbatore வளர்ச்சியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு விரல் புரட்சியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஏ ஜூன் நான்காம் தேதி தமிழகத்திற்கு நீங்கள் செய்தி செல்லப் போகின்றீர்கள். அதனால் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரு ஒரு வாக்கும் கூட நமக்கு முக்கியம். நீங்கள் எல்லோரும் இணைந்து வர வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி. பாரத் புகழ்.